இந்த மாமா வண்டி நின்று நின்று போகுது மாமா.
என்னப்பா பண்ணது?
வண்டி நின்று நின்று போகுதே.
நிற்காத வண்டி எந்த வண்டியாக இருக்குது? நிற்காத போனால் அதுலேயும் முட்டி கிடக்காதா? என்ன ஓடுற வண்டி தான், ஓடுற வண்டி நிற்க தான் செய்யும். கேட்குற மாதிரி கேள்வி கொங்காத்தனமா. ஆ, ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆனால் நல்ல வண்டியா கெட்ட வண்டியா மாப்பிள்ள? ஆக்ஷன்.
பத்து அடி அடித்து ஸ்டார்ட் ஆகிற வண்டியில் ஒரு அடி அடித்து ஸ்டார்ட் ஆகிற வண்டி வண்டி மாமா.
அதாவது ஒரு அடி அடித்தா ஸ்டார்ட் ஆனால் நல்ல வண்டின்னு நீ சொல்கிற, அப்படி தானே?
ஆமாம். ஆ.
அதாவது மாப்பிள்ள, இப்போ ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆனால் நல்ல வண்டின்னு நீ சொல்கிற, நான் சொல்கிறேன் அது கெட்ட வண்டின்னு. ஏன்னு கேட்பேன்.
ஏன் மாமா?
அது ஏன்னா கரெக்ட் மிக்சரில் வந்து இல்லைன்னு அர்த்தம். வந்து அதாவது எரிபொருள் வந்து அளவுக்கு அதிகமாக குடிச்சிருக்க வேண்டியதான். ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆகும், ஃபயர் உடனே ஆகும் உங்களுக்கு, உடனே அடியில் கூட ஸ்டார்ட் ஆகும்.
ஆ.
அப்போ அது கரெக்டான லெவலில் கரெக்டாக போய்க்குச்சுன்னா பெட்ரோலு அது வந்து ஒரு நாலு அடி அஞ்சு அடி வாங்கணும்.
ம்.
அப்போ தான் அது நல்ல வண்டின்னு சொல்ல முடியும்.
ம்.
ஒரே அடியில் ஸ்டார்ட் ஆனால் கண்டிப்பாக கெட்ட வண்டி தான்.
அப்போ ஒரே லெவலில் ஸ்டார்ட் ஆனுச்சுன்னா அவ எல்லா வண்டி இல்லைங்களா?
ஆமாம், ஒரு அடியில் ஸ்டார்ட் ஆனால் கண்டிப்பாக வண்டி கெட்ட வண்டி, நல்ல வண்டி கிடையாது. அதிகமான எரிபொருள் அந்த வண்டி குடிச்சிருக்குன்னு அர்த்தம்.
ஆ.
இதுதான் உண்மை.